வழி, இது ஒரு திகில் கதை. இரவு ஒன்பது மணியை கடந்திருக்கும். நானும் என் நண்பர்களும் ஊட்டி மலை பிரதேசத்தில் ஒரு கிராமத்தை நோக்கி ஜீப்பில் சென்று கொண்டிருந்தோம். நண்பன் ஒருவனுக்கு திருமணம் மறுநாள் காலையில் நடைபெற இருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்னாலேயே வந்துவிடும்படி அழைத்திருந்தான். ஆனால் வேலை அதிகமாக இருந்ததனால் முந்தைய நாள் இரவுதான் சென்று கொண்டிருந்தோம். அனைவரும் பேசி சிரித்து கொண்டே சென்று கொண்டிருந்த அந்த நொடியில் திடீரென யாரோ ஜீப் முன்னால் கடந்து செல்லவே அவர் மீது மோதி விடாமல் இருக்க ஜீப்பை இடதுபுறம் திருப்பி பிரேக்கை அழுத்தினேன். ஜீப் நிற்கவில்லை. வேகமாக சென்ற ஜீப் அங்கிருந்த மரத்தில் மோதி நின்றது. அனைவரும் இறங்கிச் சென்று, யாரா அவன் வண்டியில் இடையில வந்து விழறது, கண்ணுக்கு தெரியாத நாய, வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் திட்டி தீர்த்தோம். ஆனால் அந்த இடத்தில் ஆள் யாரும் இருப்பது போலவே தெரியவில்லை. அனைவருக்கும் ஒரே குழப்பம். யாரோ சாலையின் குறுக்கே நடப்பதை அனைவருமே பார்த்தோம். ஆனால் சரி, போய் வண்டி எடுடா போகலாம், ஏதாவது காட்டு விலங்கு கிராஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியாது, நண்பன் ஒருவன் அவசரப்படுத்தினான். அவன் சொல்கிறதும் சரிதான், காட்டுப்பகுதியில் இதெல்லாம் சகஜம். போய் ஜீப்பை ஸ்டார்ட் செய்தேன். முடியவில்லை. அனைவரும் முயற்சி செய்து பார்த்தும் வண்டி ஒரு அடி கூட நகரவில்லை. என்னடா பண்ணுறது, இந்த வண்டி ஸ்டார்ட் ஆனாலும் இதே மாதிரி பிரேக் பிடிக்காம வேற எங்கேயாவது கவுத்து விடுற போது முழு வண்டியையும் செக் பண்ணாமல் எடுக்கிறது டேஞ்சர் தான். வேற ஏதாவது வண்டி வருதான்னு பாரு என்றேன் நான். ஏண்டா நீ வேற, வர்ற வழியில் சொன்னாங்கல்ல இந்த நேரத்தில் அந்த பக்கம் வண்டி எதுவும் போகாது, காலையில் போங்கன்னு, பெரிய இவன் மாதிரி கிளம்பி வந்த, நண்பன் புலம்பத் தொடங்கினான். சரி, ஹரிஷுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், அவன் ஏதாவது வழி பண்ணுவான் என ஃபோனை எடுத்தேன். சுத்தமாக ஒரு பாயிண்ட் கூட சிக்னல் இல்லை. நோ சர்வீஸ் என்று வரி மட்டும்தான் டிஸ்பிளே முன்னால் வந்து நின்றது. டேய், வேற யாருக்காவது டவர் கிடைக்குதான்னு பாருங்கடா, இல்லைன்னா நடந்து போய் டவர் எங்கே கிடைக்குதோ அங்கே நின்று தான் ஃபோன் பண்ணணும் என சொல்லிக்கொண்டே நடக்கத் தொடங்கினேன். டார்ச் எதுவும் தனியாக கொண்டு வரல, மொபைல் டார்ச் வச்சு நடப்போம், போகிற வழியில் ஏதாவது ஐடியா கிடைக்கும். நடந்து கொஞ்ச தூரம் போயிருப்போம். எங்கள் வலது பக்கத்தில் இலைகள் இடையே யாரோ நடப்பது போன்ற சத்தம். டே, எல்லாரும் அப்படியே நில்லுங்க, யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குது ரைட் சைடில் என்றேன் நான். அனைவரும் அப்படியே ஒரு நிமிடம் அசையாமல் நிற்க மீண்டும் அதே சத்தம். மச்சான், காட்டு யானை ஏதாவது வந்துட போகுதுடா, போய் ஏதாவது நல்லா பாதுகாப்பான இடமா பார்த்து நைட் ஸ்டே பண்ணிட்டு காலையில் போலாண்டா, நண்பனின் குரல். நான் மெதுவாக சத்தம் கேட்கும் திசையில் மொபைல் வெளிச்சத்தை பாய்ச்சினேன். கொஞ்ச நேரம் அசைவு இல்லை. திடீரென செடிகளுக்கிடையே யாரோ நிற்பது போல தோன்றியது.
டேய் மாமா, அங்கே பாருடா, யாரோ நிற்கிறாங்க, உனக்கு தெரியுதா? அனைவரும் உற்று பார்த்தோம். வெகு நேரமாக அந்த உருவம் அசையாமல் அப்படியே நின்றது. டார்ச் லைட் வெளிச்சம் அவ்வளவு தெளிவாக காட்டவில்லை. ஒருவேளை இது தேயிலை தோட்டமாக இருக்கலாம். தேயிலை பறிக்கிறவங்க யாரோ அங்கே இருக்காங்க போல. நான் போய் ஏதாவது வண்டி கிண்டி கிடைக்குமான்னு கேட்டுட்டு வரேன் என்று சொல்லி நான் அந்த உருவத்துக்கு நேராக நடக்க என் நண்பன் சட்டையை பிடித்து இழுத்தான். டேய், இந்த நேரத்தில் யாரா தேயிலை தேடி வர போகிறாங்க? அவங்க விடிய காலையில் தாண்டா பறிப்பாங்க. ஏதாவது தப்பான விஷயத்துக்காக வந்திருக்க போகிறானுங்கடா, வீணா போய் வம்புல மாட்டிக்க வேண்டாம், நண்பன் எச்சரித்தான். எல்லாத்துக்கும் பயந்தா எப்படிடா என்றவாறு அந்த உருவத்தை நோக்கி, ஹலோ ஹலோ, நீங்கள் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்று கத்தினேன். என் குரலை கேட்டவுடன் அந்த உருவம் வேகமாக நகர்ந்து சென்றது. என்ன மச்சான், அவன் நம்மளை திருடன்னு நினச்சி ஓடுறானா என சிரித்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்தேன். இப்படியே நடந்தா நாளைக்கு கல்யாணத்தில் தூங்கி விழ வேண்டியது தான். ஒழுங்காக ஏதாவது இடத்த பார்த்து தூங்குவோம், காலையில் எந்திரிச்சு அங்கே போகலாம். கையில் இருந்த சரக்கு பாட்டிலை பிரித்து ஆளுக்கு பாதியாக குடித்துவிட்டு நொறுக்கு தீனியை கொறித்து விட்டு மீண்டும் நடந்தோம். சிறிது தூரத்தில் பேருந்து நிறுத்தும் சத்தம் போல ஏதோ தெரிந்தது. மச்சான், அங்கே ஏதோ பஸ் ஸ்டாப் இருக்குடா என்றான் நண்பன். அப்புறம் என்ன, அங்கே போய் படுத்துக்கலாம். அனைவரும் நிதானமின்றி நடந்து ஆளுக்கு ஒரு கல்லில் படுத்து விட்டோம். தைல மரங்களின் வாசனை, பறவைகளின் சத்தம் என அந்த தெளிவில்லாத நிலையிலும் ரசனைக்கு பஞ்சமில்லை. சிகரெட் புகைக்கும் வாசனை. நாங்கள் யாரும் சிகரெட் பிடிக்கவில்லை. எங்களுக்கு கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு ஆள் சிகரெட் பிடித்து கொண்டிருப்பது போல தெரிந்தது. டே மாமா, நம்மள மாதிரியே எதிரில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் யாரோ இருக்காங்க போல, சிகரெட் குடிக்கிறாங்க பாரு. எங்கள் பேச்சு சத்தம் கேட்டு அந்த ஆள் எங்களை நோக்கி வந்தார். தம்பி, என்ன பஸ்ஸை விட்டுட்டீங்களா? இப்போதைக்கு எந்த வண்டியும் வராது, நீங்கள் இங்கேயே தூங்குங்க, அமைதியான இடம். காலையில் அஞ்சரை மணிக்கு ஒரு வேன் கீழே போகும், அப்போ நான் வந்து எழுப்புறேன் என்று சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து நகர்ந்தார். காலை ஐந்தரை மணிக்கு வரவேண்டிய வேன் கொஞ்சம் விடிந்த பிறகுதான் வந்தது. அந்த ஆள் எங்களை தேடி வந்து எழுப்பினார். தம்பி, வேன் வந்துருச்சு, அதில் போய் ஏறிக்குங்க, அது கீழே இருக்கிற கிராமத்துக்கு தான் போகுது என்றார் அவர். மெல்ல கண் விழித்து எழுந்த எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. நாங்கள் இரவு பஸ் ஸ்டாப் என நினைத்து தூங்கிய இடம் பஸ் ஸ்டாப் அல்ல, அது ஒரு மயானம். இறந்தவர்களின் சமாதியை பஸ் ஸ்டாப் என நினைத்து அதன் மேல் இரவு முழுவதும் படுத்து தூங்கியிருந்தோம். அனைவருக்கும் ஒரு புறம் இது அதிர்ச்சி என்றாலும் இன்னொரு பக்கம் அடக்க முடியாத சிரிப்பு. ஒருவரை ஒருவர் கலாய்த்து கொண்டு போய் வேனில் ஏறினோம். நண்பனின் வீட்டிற்கு சென்ற நாங்கள் அவன் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு அதிர்ந்து போனோம். நண்பனின் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அன்று இரவு அனைவருக்கும் நண்பனின் ட்ரீட். அனைவரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தோம்.
அப்போது நண்பன், இன்னைக்கும் நேற்று ராத்திரி மாதிரி குடிச்சிட்டு போய் சமாதியில் படுத்துக்கிறீங்களாடா என கலாய்த்து சிரித்தான். அப்போதுதான் முந்தைய இரவு நடந்த விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்தோம். அப்போது எங்கள் நண்பன் சொன்ன விஷயங்களை நாங்கள் சந்தித்த நிகழ்வோடு ஒத்துப்போனது. அந்த இடத்தில் யாரோ ஒருவர் திடீரென சாலையில் வந்து உட்கார்ந்திருப்பது போலவும் அழுவதைப் போலவும் நிறைய பேர் ஊருக்குள் வந்து சொன்னதாக நண்பன் எங்களிடம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு நாங்கள் அதிர்ந்து போனோம். கிட்டத்தட்ட எங்களுக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஆனால் அந்த உருவம் தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அவன்கிட்ட சொன்னப்போ அவன் அதிர்ச்சியாக பார்த்தான். டேய், என்னடா சொல்கிறீங்க? அப்போது அந்த உருவம் இருக்கிறது உண்மையா? நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு திரும்ப திரும்ப கேட்டான். ஆமாண்டா, நாங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு நினச்சி கூப்பிட்டோம். அவங்க எந்த பதிலும் சொல்லாமல் ரொம்ப நேரமாக அப்படியே நின்றுட்டு ஓடிட்டாங்க என்றேன் நான். அட பாவிங்களா, நல்ல வேளை அது பின்னாடி போகாமல் உயிரோட வந்து சேர்ந்தீங்களே, அதுவே பெரிய விஷயம் என்றான் நண்பன். என்னடா சொல்ல வர? அந்த ஆள் யாரு? எதுக்கு அந்த நேரத்தில் அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருந்தான்? பல கேள்விகளை அடுக்கினேன். டேய், அந்த இடத்துல இருக்கிறது ஆள் இல்லடா, அது பேய். நான் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நம்பலை. யாராவது தப்பான விஷயம் பண்ணுறதுக்காக அங்கே பேய் இருக்கிறதா பொய் சொல்லி நைட்டு அந்த பக்கம் யாரும் வராத மாதிரி பயமுறுத்திக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன். நீங்களும் அதை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, அப்போது கண்டிப்பாக அது பேய் தாண்டா என பயம் கலந்த தோணியில் சொன்னான் நண்பன். நாங்கள் ஒரு நொடி அதிர்ந்து போனோம். அந்த இடம் பற்றி தெரிந்த நிறைய பேரை கூட்டிக்கிட்டு போய் காட்டினான் நண்பன். அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அந்த இடத்துல நிறைய விபத்து நடக்கும், ஆனால் இதுவரை ஒருத்தர் கூட இறந்ததில்லை. வண்டிக்கு மட்டும்தான் சேதாரம் இருக்கும், ஆள் யாருக்கும் சின்ன காயம் கூட இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது ஒரு சொட்டு இல்லைன்னா ரெண்டு சொட்டு ரத்தத்தோட போயிடும் என்றார்கள் அந்த ஊரில் உள்ளவர்கள். நிறைய பேர் அந்த உருவம் அழுதுகிட்டு ஏதோ சொல்ல வர்றதை சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருக்கும் நின்று பேச தைரியம் இல்லை. அதனால தான் இவ்வளவு நாளாக யாரும் நைட்டு நேரத்தில் அங்கே போகிறதில்லை என்றார்கள். அவர்கள் சொன்னதை கேட்டவுடன், அப்படின்னா அந்த இடத்த மறுபடியும் போய் பார்ப்போம். எல்லோரையும் பயமுறுத்துற அந்த பேய் ஏன் அந்த சுடுகாட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ஆளை ஒன்றும் பண்ணலை? நிறைய குழப்பங்கள். இதற்கு பதில் கண்டுபிடிக்கணும்னா நாம தான் நேராக போய் பார்க்கணும். எப்படியும் ஜீப் ரெடியாக ரெண்டு நாள் ஆகும். அதுக்குள்ளே நம்ம அந்த இடத்துக்கு போய் திரும்ப போய் பார்க்கலாம்னு யோசித்தேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்பவே பயமுறுத்துனாங்க. மச்சான், உயிருக்கே ஆபத்தாயிருண்டா, நம்மளை நேற்று அந்த பேய் எதுவும் பண்ணாமல் திரும்ப அனுப்புனதே பெரிய விஷயம். ஒழுங்கா வண்டி ரெடியானதும் உயிரோட ஊர் போய் சேருவோண்டா. வீணா தேவையில்லாத விஷயங்களை தேடி போய் உயிரை விட்டுட வேண்டாம்டா. அவர்கள் சொல்வது எதையுமே நான் காதில் வாங்கி கொள்ளாதவாறு நகர்ந்தேன். சரி, இப்போ நான் தனியாக போக வேண்டாம்னு நினச்சா நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஒரு மணி நேரம் மட்டும் அந்த இடத்துல இருந்து பார்ப்போம். எந்த அமானுஷ்ய விஷயமும் நடக்கலைன்னா நம்ம கிளம்பி வந்துடலாம். நடக்கிற எல்லா விஷயத்தையும் கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுவோம். அதை ஊருக்குள்ளே கொண்டு வந்து காட்டி பேய் எதுவும் அங்கே இல்லைன்னு நிரூபித்து காட்டுவோம் என்றேன் நான். அனைவருக்கும் அது சரி என்று தோன்றவே அனைவரும் அதற்கு ரெடியானார்கள். நாங்கள் முதலில் பார்க்க வேண்டிய இடம் நாங்கள் தூங்கிய சுடுகாடு. அங்கே போய் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கிற ஆள்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்டு பார்த்துட்டு அந்த உருவத்தை பார்த்த இடத்துக்கு போய் அந்த உருவம் மறுபடியும் அங்கே வருதான்னு பார்ப்போம். இது வரைக்கும் நான் நிறைய பேய் கதைகளை பற்றி சொல்கிறத கேட்டிருக்கேன். ஆனால் முதல் முறையாக நான் அதை நேரில் பார்த்தது அந்த கிராமத்தில் தான். எப்படியாவது அந்த பாதையில் இருக்கும் ரகசியங்களை அறிந்து கொள்ள மனம் குதித்தது. அது மனிதன் காட்டும் வேலையா அல்லது உண்மையில் பேய்தானா என பார்க்க நண்பர்களின் உதவியோடு கிளம்பினேன். நேரம் ஒன்பதை கடந்திருந்திருக்கும். நாங்கள் தூங்கிய சுடுகாடு வாசலை நெருங்கினோம். அங்கே அந்த ஆள் மட்டும் தனியாக பாடலை கேட்டு ரசித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றோம் நாங்கள். எங்களை பார்த்ததும் உடனே பாடலை ஆஃப் செய்துவிட்டு, என்ன தம்பி, இன்னைக்கு என்ன பிரச்சனை, மறுபடியும் வண்டி கோளாரா என்றார் சிரித்த முகத்துடன் கேட்டார். ஐயா, நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக தங்கியிருக்கீங்க என கேட்டோம். அதற்கு அவர் அளித்த பதில் எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக அவர் அங்குதான் தங்கியிருப்பதாக சொன்னார். அவருடைய அனுபவம் என்னுடைய வயதை விட ஒரு வருடம் அதிகம். இருபத்தேழு வருஷமாக தங்கியிருக்கீங்களே, ஊருக்குள்ளே நிறைய பேர் இங்கேருந்து மலை மேலே போகிற வழியில் ஏதோ ஒரு உருவம் அலையிறதா பார்த்ததா சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி எதையும் பார்த்துருக்கீங்களா என்றேன் நான். தம்பி, சுடுகாட்டில் பேய் இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். உண்மையை சொல்லணும்னா வீட்டில் தூங்குறத விட இங்கே தூங்கும்போது தான் நிம்மதியாக தூக்கம் வருது. நான் அப்படி எந்த ஒரு வித்தியாசமான சத்தத்தை கூட இதுவரை கேட்டதில்லை. அன்னைக்கு நீங்கள் வந்து தூங்கினப்ப கூட நான் எதுவும் மறுப்பு தெரிவிக்காததுக்கு காரணம் இதுதான் என்றார். அவர் சொல்லும் பதிலை கேட்டு வியப்படைந்தோம். சுடுகாட்டுக்குள்ள நான் எதையும் பார்த்ததில்லை. ஒருவேளை வெளியில் அவங்க சொன்ன இடத்துல ஏதாவது விபத்து இல்லை கொடூரமான கொலை ஏதாவது நடந்திருந்தா அந்த ஆத்மா அங்கே ஏதாவது ஆசையோட சுற்றிக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல போய் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது என்று சொல்லி முடித்தார் அவர். அவர் பேசியதையெல்லாம் கேமராவில் பிடித்து கொண்டு கிளம்பும் நேரத்தில் மழை பயங்கரமாக பெய்யத் தொடங்கியது. சீச்சி, இந்த நேரத்துலையா மழை வரணும்? நல்லா இன்ட்ரெஸ்டாக போய்கிட்டு இருக்கும்போது இன்டர்வல் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரி, மழை நிற்கிற வர வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. சலிப்புடன் காத்திருந்தோம். மழை நின்றது. குளிருக்கு இதமாக அந்த ஐயா குடிலுக்கு சென்று கடுங்காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தார். அதை குடித்த பின்னர்தான் உடல் நடுக்கம் ஓரளவு அடங்கியது. அங்கிருந்து மீண்டும் நடக்கத் தொடங்கினோம். கேமராவை ஆனில் வைத்து கொண்டு நடந்தால்தான் ஏதாவது வித்தியாசமாக தெரிந்தாலும் உடனே படம் பிடிக்க முடியும். தம்பி, பார்த்து போங்க, போகிற இடமெல்லாம் சகதியாக இருக்குது, பார்த்து பொறுமையாக நடங்க, வலிக்கு விடக்கூட வாய்ப்பு இருக்குது என்றார் அந்த ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா, நாங்கள் திரும்ப வரும்போது பார்க்குறோம் உங்களை என்று சொல்லிவிட்டு நடக்கத் தொடங்கினோம். நாங்கள் தேடி வந்த இடம் அருகில்தான் இருந்தது. அதற்கு முன்பே சில வித்தியாசமான குரல்களும் யாரோ எங்களுடன் சேர்ந்து நடப்பது போல உணர்வும் எங்களுக்கு தெரிய தொடங்கியது. இருவர் கையில் கேமரா இருந்ததால் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி ஓரங்களில் ஏதாவது நடமாட்டம் தெரிகிறதா என பார்த்தோம்.
டேய், எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்றேன் நான். அனைவரும் நகராமல் நின்ற பின்னும் பின்னால் யாரோ வருவது நன்றாக சத்தம் கேட்டது. ஒருவேளை தண்ணீர் சொட்டும் சத்தமா, அல்லது யாராவது தேங்கி கிடக்கும் தண்ணீரில் நடந்து வருகிறார்களா? டக்கென்று கேமராவையும் டார்ச் லைட்டையும் எங்கள் பின்னால் திருப்பினேன். பின்னால் யாருமே இல்லை. ஆனாலும் கேமராவின் ஆட்டோமேட்டிக் சென்சர் ஏதோ அசைவு இருப்பது போல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அங்கும் இங்கும் நகர்ந்து ஃபோக்கஸ் ஆகி கொண்டிருந்தது. உடனே என் நண்பன் தன் கேமராவால் என்னுடைய கேமராவின் திரையில் நடக்கும் மாற்றங்களை படம் பிடித்தான். டார்ச் லைட்டை அந்த ஃபோக்கஸ் ஆன இடத்தில் அடித்து, அங்கே யாராவது இருக்கிறார்களா? இருந்தால் முன்னாடி வாங்க, நாங்கள் உங்களை எதுவும் பண்ண மாட்டோம், உங்களுக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கோம் என்றேன் நான். அவ்வளவு குளிரிலும் எங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தது. வியர்வை முகம் முழுவதும் வழிந்தது. நான் இப்படி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இதுவரை வாழ்வில் பார்த்ததில்லை. நிறைவேறாத ஆசையோடு இருக்கிற ஆன்மாதான் ஒரே இடத்தை சுற்றிக்கிட்டு இருக்கும்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படி நீங்கள் யாராவது நிறைவேறாத ஆசையோடு இருந்தா எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் அதை ஊருக்குள்ளே பேசி நிறைவேற்றி வைக்கிறோம் என்றேன் நான். அதை சொல்லி இரண்டு நிமிடங்களில் ஒரு வித்தியாசமான குரல் எங்களது வலதுபுறம் கேட்டது. நாங்கள் அனைவரும் திரும்பி பார்த்தோம். அந்த குரல், இங்கே வா, கீழே இறங்கி என்கிட்ட வா என யாரோ முணுமுணுத்து கொண்டு இருப்பது போல் மெதுவாக கேட்டது. நாங்கள் அனைவரும் குரல் வந்த திசையை நோக்கி நடந்தோம். அது மேட்டில் இருந்து இறங்கி கீழே உள்ள தோட்டத்தின் வழியே எங்களை அழைத்துச் சென்றது. அன்னைக்கு அந்த உருவம் நின்றிருந்த அதே தோட்டம்தான். தைல மரங்களின் இலை சருகுகள் வழியே நடந்தோம். யாரோ எங்கள் முன்னே நடப்பது போல ஒரு ஒளி வந்து வந்து மறைந்து கொண்டிருந்தது. சிறிது தூரம் இறங்கிச் சென்ற பின் நாங்கள் அந்த காட்சியை கண்டு அதிர்ந்து நின்றோம். எங்களுக்கு கொஞ்ச தூரத்தில் இருந்த மரத்தில் ஏதோ ஒரு ஆள் நின்று கொண்டு எங்களை பார்த்து கொண்டு இருப்பது நன்றாக தெரிந்தது. ஆனால் கேமராவால் அதை படம் பிடிக்க முடியவில்லை. மங்கலாக மட்டுமே தெரிந்தது. எந்த ஒரு விஷயமும் தெளிவாக ஃபோக்கஸ் ஆகவில்லை. எங்களுக்கு அந்த சத்தம் மட்டும் ரெக்கார்டர் ஆனால் கூட போதும் என்று தோன்றவே வாய்ஸ் ரெக்கார்டு ஆன் செய்துவிட்டு ஃபோனை பாக்கெட்டில் வைத்தேன். அந்த உருவம் அழுது கொண்டே எங்களை நெருங்கி வந்தது.